உறவுகளுக்கு வணக்கம். நான் மோகன். இப்போ தமிழர்களோட எழுச்சியை பார்த்து ஆரையும் திராவிடமும் கதறிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திராவிடம் என்னடான்னா தொடர்ச்சியான அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மீது நடந்துக்கிட்டு இருக்கு. காவல்துறையை வச்சு, குண்டர்களை வச்சு தொடர்ச்சியாக வந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் ப படுகொலைகள் கூட செய்யப்பட்டது நாம் தமிழர் நிர்வாகிகள் நிர்வாகிகளை. இன்னொரு பக்கம் என்னடான்னா ஆரியம் என்ஐஏ ரைடு நடத்துது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்சி சின்னத்தை முடக்கி அவர்களை முடக்கணும்னு பார்க்குது. நாங்கள் வந்து அரசியல்வாதிகள் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அரசியல்வாதிகள் கிடையாது, புரட்சியல்வாதிகள். இந்த தமிழினம் வந்து இந்த அளவுக்கு அடிமைப்பட்டு கிடக்கு, இதை வந்து மீட்டெடுக்கணுன்றக்காண்ட புரட்சிகளை ஏற்படுத்துறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். இதனால் எங்களை வீழ்த்துன்னு நினைக்கிறது மிகப்பெரிய அறியாமை, முட்டாள்தனம். நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் எழுந்து தான் நிற்போம். அந்த முப்பது லட்சம் பேர் வாக்கு போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த முப்பது லட்சம் பேர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டே தான் இருப்போம். இந்த தமிழினம் வந்து எழுந்து நின்று நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடி அனைத்து தமிழர்களும் நிற்கிற வரைக்கும் நாங்கள் போராடி போராடி போராடிக்கிட்டே தான் இருப்போம். மீண்டும் சொல்கிறோம், நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை, புரட்சியல்வாதிகள். புரட்சி செய்கிறதுக்காண்டி வந்தவங்க. நீங்கள் எங்களை வீழ்த்தலைன்னு நினைக்கிறதே முட்டாள்தனம். நாங்கள் தோற்று விட்டோம் என்று கருத வேணாம். நாங்கள் ஒருபோதும் தோற்றுவிடவில்லை. முயற்சி வெற்றிக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆயிரம் முறை பல முறை நீங்கள் வந்து இல்லை அரசியல் ரீதியாக நீங்கள் தோத்துட்டீங்க தோத்துட்டீங்கன்னு ஒருபோதும் கிடையாது. நாங்கள் வெற்றிக்கான படிகளை ஏறிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட ஏறல, ஜம்ப் அடித்து ஒன்றுலேருந்து மூணு, மூணுலேருந்து ஏழுன்னு போய்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறது உங்களுடைய அறியாமையத்தான் இருக்கும். இந்த ஆரியம் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்க பாருங்க. ஒரு பக்கம் என்னென்னா அங்கிட்டு கட்சி சின்னத்தை முடக்கி அந்த கட்சி சின்னத்தை வச்சு வேற ஒரு ஸ்டேட்டில் இருந்த ஆட்களை போட்டு அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து போட்டியிடுறதுக்கான அதே சின்னத்தை வச்சு போட்டியிடுறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இது வந்து கட்சி சின்னத்தை முடக்குனா நாங்கள் வந்து அப்படியே விட்டு போயிடுவோமா? இல்லை அந்த அளவுக்கு நாங்கள் என்ன சொம்பைகளா? ஆ, கட்சி சின்னம் மட்டும் அறிவிக்கிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் அதை கொண்டு போய் சேர்க்கிறோமா இல்லையான்னு பாருங்க. சிட்டி இது இல்லை, வலைத்தளத்தில் மட்டும்தான் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படி கிடையாது. ஒரு ஒரு கிராமத்துலேயும் கொண்டு போய் சேர்ப்போம். நீங்கள் எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நீங்கள் தோற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்கள் பதட்டம் வந்து உங்களுடைய செயலில் தெரியுது, உங்கள் முகம் முகத்தில் தெரியுது, உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பதட்டத்தை ஏற்படுத்துது. தமிழர்கள் வந்து இப்படி எழுச்சி பெற்றுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களை எப்படி வீழ்த்துறதுன்ற அந்த அந்த என்ன பண்ணுறதுன்ற தெரியாமல் தெரிஞ்சு அலைகிறீங்க பாவம். ஆனால் இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், ஒருபோதும் எங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நாம் தமிழர் நாம் தமிழர்னு எழுந்து நின்றே தீர்வோம். நாம் தமிழர்.